நருமனம் அதிகம் நற்பலன்களும் அதிகம் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய் மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அட்மிஷன்ஸ் ஓபன் அப்ளை ஆன்லைன் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கதை மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ போர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஹாப்பி ரக்ஷா பந்தன் எல்லா சேச்சி அனியத்தி அக்கா தல்லு செல்லு தங்கச்சிமார் அக்காமார் எல்லாருக்குமே ஹாப்பி ரக்ஷா பந்தன் டாமே சிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது வந்து நிறைய தாட்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு அது என்ன பேசுறது என்ன சொல்றது எனக்கு தெரியல ஆனா அஜஸ் இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னல்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது எட்டாவது ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபம் கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்க பயணமும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன் இந்த படத்துல வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளவு ஒரு இந்த படத்துல நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்க போயிட்டு நம்ம நடிச்சா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்க எல்லாருமே அது மாதிரி ஆயிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரிதான் இருந்தோம் நானும் இல்லை எங்க தங்களான் குடும்பம் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதுல சேலம் விளையாடுற ஒரு மைதானத்துல நாங்கெல்லாம் கபடி விளையாண்டோம் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவுல அங்க போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவா நாங்க சங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து அவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடுற பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ஆஹ் ரஞ்சித் என்னை என்ன மீட் பண்ற போது அவர் என்கிட்ட வித்தியாசமா ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும் போது சொன்னாரு நீங்க வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு நான் வந்து எவ்வளவு எடுக்கலாம் ரஞ்சித் அப்படின்னு அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீங்க மொட்டை அடிச்சிடணும்னாங்க சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி ஒரு சொன்னாரு நீங்க கும்பலம் கட்டணும் அப்படின்னாரு சோ எனக்கு அப்புறம் சொன்னாரு இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு சொன்னனே ஒரு மாதிரி தூக்கி வாரி போயிடுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றோம் எப்படி தெரியும் ஸ்கிரீன்ல விலபி எப்படி கேரி அவுட் ஆகுதுனால அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா இப்படி இருக்கும் இல்ல அப்படின்ட்டு ஆனா அதுல எனக்கு என்ன ஆகுதுன்னா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பத்தி சொல்றபோது

எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு பண்ண நான் எப்பயுமே சொல்றேன் என்னோட கதை பாத்துக்கிறேன் அவங்க உருவாக்குறதுதான் சில இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் எனக்கு எதுவுமே சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு சின்ன அவருக்கு அமைதி இருந்துச்சுன்னா ஓகே சொல்றா சார் நல்லா சார் சின்னதா ரொம்ப சின்னதா இருக்காச்சு பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அங்க இந்த முதல் நாள் மட்டும் தான் போடுற போது ஐயோ யாராவது பார்க்க மாட்டேன் என்ன பண்ண போறது தவளை கொண்டு இருக்காது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியேதான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு எப்படி இந்த சினிமா பாக்குற போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியா உள்ள அந்த உலகத்துக்குள்ள எழுக்கிறாரு அதே மாதிரிதான் அங்க எல்லாரும் இழுத்து கொண்டு போனாரு எங்க கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன் திங்க் நீங்க இல்லாம இந்த கேரக்டர் என்னால பண்ணிருக்கவே முடியாது நீங்க கொடுத்த சப்போர்ட் நீங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் பிரீத்தி ஐ மீன் மாலவிகா பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எங்களுக்கு இவன் டேனியல் பகத் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்க செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சாட்சி அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட் நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா இந்த மாதிரி ஜென்டலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனஞ்சா ஜன சாதாரண ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சன் ஜனரங்க ரீதியாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது யூ சார் ஃபார் சேயிங் தட் அண்ட் கைண்ட் வேர்ட்ஸ் நாங்கள் தான் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முசிறி எனக்கு குத்துற போது இட்ஸ் அ ட்ரூத் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னோட இயக்குநர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் படம் சேர்த்துக்கொண்டா நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால ஆரஞ்சு நிறைய இப்ப நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்போ மணிஷரோட வேற ஒரு ரீதியில ரியாக்ட் பண்ண சங்குசரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டைரக்டர்ஸ் பாலால ஆரஞ்சி ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்கோம் நாங்க பேசிக்கும் வேலை செய்யும் போது வேலை செய்யும் போது நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போது எல்லாம் வந்து நம்ம லைக் என்ஜாய் அந்த ஒரு நட்பு அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதுலயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஐ ஹவ் தட் அண்ட் ஐ ஹவ்வேஸ் பீன் அ ஃபேன் ஆஃப் யுவர் ஒர்க் மெட்ராஸ்லேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும் உங்க படத்தில் நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்கிற போது ஒரு சேர்ந்து செய்கிற போது ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்கள் கொடுத்தீங்களே தேங்க் யூ ஐ நவ் ஐ நவ் ஃபர்கெட் தட் ரன் ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறைய கதா பாத்தங்க கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமா பண்ணியிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுன்னு அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்போ எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதில் பேசப்படும் அலசப்படம் இந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்லவும் கெட்ட விஷயம் சொன்ன எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சுருக்கீங்க எப்போவுமே ஃபீல் பிக் அண்ட் லவ் யூ ஹேட் யூ பர் தி கான் இக்னோ யூ ரஞ்சே தட் ஜியாக்லி வாட் யூ டே தஸ் மூவி தேங்க் யூ ஸோ மச் அண்ட் த நாலவேல் இந்த மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ற போது பயங்கரமா இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்துல ஃபைட் இல்ல சாங் இல்ல இல்ல எல்லாமே இருக்கு ஆனா அந்த மாதிரி இல்ல முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல இது வேற மாதிரி அது வந்து வேற சொன்னாங்க நான் சார் அது லைன் தான் அப்படின்னா இல்ல சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து

லைக் சம்படி சே நாட் அது ஒரு டைலாக் இல்லை அது ஒரு இமோஷன் அது எங்கே யாருக்கு வேணாலும் பொருந்தும் எங்க எல்லாருக்குமே பொருந்தும் இந்த படத்துல நாங்க அந்த சாகோட விளிம்புக்கு போனது ஒரு ஆர்டிஸ்டிக் சாகோட விளிம்புக்கு போய் தான் நாங்க வந்தோம் இட் இஸ் சச் அ ட்ரூ லைன் தேங்க்யூ சார் தட்ஸ் வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு பேர் வச்சுட்டு அவ்வளவு அழகா பேசி அதுக்கு பிறகு அழகா பாடுறீங்க எனக்கு திடீர்னு வேற வேற மோன் அந்த டைம்ல யார் பண்ண அந்த அவங்க தான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளவு கூட தேங்க்யூ சோ மச் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரிபடி எல்ஸ் எனக்கு வந்து தேங்க்யூ ஐயோ சாரி முக்கியமா தேங்க்யூ சொல்றதுக்கே மறந்து எதுக்குன்னு ஸ்ருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் அவங்க வந்து கண்டினியூட்டி குயின் அவங்க ஃபர்ஸ்ட் இருக்காளா இப்படி அவங்க படம் ஆரம்பிக்கும்போது ரொம்ப ஒல்லியா சின்ன பண்ணா இருந்தா இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு இருந்திருக்கா மொழி சிறந்தன்னு அவ வந்து கண்டினியூட்டினா அப்பா

ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க்யூ சோ மச் எல்லா இடத்துலயும் கும்பல உங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சு எல்லாம் பண்ணாலும் இல்லடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவ்வளவு நல்ல விஜுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இருப்பேன் மூணு வருஷம் ஏன்னா நான் கிருக்கிற மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ணேன் அப்படி பண்ணனு ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கோம் அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன் லூஸ் பண்ண ஏதோ பண்ண அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யாரும் தப்பும் இல்லை பட் அந்த ஒரு எப்படியோ உன்ன பண்ணன்ட்டு ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து படங்கள் பண்ணுங்க ஏன் ஐ கொஞ்சம் டைம் இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவு எடுத்து மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப் அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருந்துச்சுன்னா சரிடா மூணு படம் பண்றேன் ஏன் மூணு படம் ஏன் ஒரே பண்ண மாட்டேன் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் அந்த இதே கெட்டப்பில் மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் மீ எனக்கு ஒரே வார்த்தை என்னன்னா கோபுரம் வந்து சரியா போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ண நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் ஒர்க் அவுட் ஆகாது ஏன் ஒர்க் அவுட் எனக்கு தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன் ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனாலதான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல அங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் சொல்றாங்கன்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு டிமாண்ட் கழிவு நல்லா போயிட்டு இருக்கு நினைக்கும் போது ஆஃப் தி பெஸ்ட் யூ நம்ம ரெண்டு பேரும் கோபுர சந்திச்சதை இங்க வந்து நம்ம சரிப்படுத்துறோம் நினைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடில விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் நம்மளால எவ்வளவு ஓடிச்சு எவ்வளவு பிடிச்சது மக்களுக்கு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகானா மகான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்றேன் ஆனா எல் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து அதை பத்தி மகான் டூன்னு சும்மா ஒரு போட்டோ போடும்போது எல்லாமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க இப்ப நாங்க ஆந்திரால போற போது பைஜா விசாகப்பட்டம் எல்லா இடத்துலையும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களா ஒரு மாதிரி மாதிரி கொண்டாடுறாங்க வந்து வந்து நான் எப்பவுமே நம்ம ஒரு வசதியா இருக்கிறது தான் சிவபுத்திரா அபுரிஜித் சூஸா நான் மல்லனா கந்தசாமி சூஸா கத்திகிட்டே இருப்பானுங்க அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்து அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற போது கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல் அப்ப நான் ரஞ்சித்ல நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சார் சார் என்ன சார் இது லைக் ஓட்டிகள் போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சது கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அது எனக்கு எப்பவுமே வருத்தம் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடை கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆண்டனை அதை பத்தி பேசுறாங்க அண்ட் தொடர்ந்து மகான் பிதாமகன் ஐ மீன் பொன்னியின் செல்வன் போத் பாட்ஸ் அண்ட் நவ் தங்கலான் என்ன பொருள் நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க லைக் அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போற போது நிறைய முள் இருக்கும் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை அந்த பாதையில போயிட்டு வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றி அடையும் போது இல்ல அந்த சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடையாது ஐ ஃபெல் தட் இது ஸ்ரீ மூச்சன் தங்களான் தான் அது எனக்கு கிடைச்சது மிக்க மிக்க நன்றி இந்த தங்களான் எனக்கு கிடைச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களான் நான் பண்ணியிருக்கேன் இந்த வெற்றி வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்க இல்லைன்னா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க கொடுத்த ஊக்கம் ஈவன் ஹைதராபாத்ல வந்து அந்த இதுல ஷோல வந்து எங்களை அவ்வளவு எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்றோம் ஆனால் பத்து பேர் இது பொள்ளாச்சியில இருந்து பேசுறோம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம் திரும்பி திருப்பூர்ல இருந்து திரும்பி பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் அங்கங்கிருந்து வந்துட்டாங்க நீங்க தான் ஆர்டிஸ்டா இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இப்போ நான் திருப்பி யார் பேரா மறந்துருப்பேன் அடுத்த நூறாவது பேரா சில்வர் ஜூபிலியில இருந்து நான் பேச பேரு பேரை மென்ஷன் பண்ணுறேன் அது வரைக்கும் தேங்க்யூ வெரி மச் அண்ட் பத்திரிகையாளர் உங்களுக்கு நன்றி தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் ஐ லவ் யூ ஆல்